உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இன்றைக்கி பிக் பாஸ் வீடு அரண்மனையாக மாறிடுச்சு. ராஜா நாடு ராணி நாடு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடுகள் வந்து மாறி போச்சு. ஸோ இப்படி இருக்கும்போது இவங்களில் யார் வந்து அரியணை வந்து ஏற போகிறாங்க? அதுக்கு வந்து மொத்தமாக அஞ்சு படிகள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அஞ்சு படிகளில் வந்து ஏறிட்டாங்க அப்படின்னா ஸோ அவங்க தான் வந்து அரியணை வந்து ஏறுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து டாஸ்க் வந்து டிசைன் பண்ணிருக்காங்க. ஸோ இங்கே வந்து யார் வந்து ராணியாக வந்து பொறுப்பேற்றிருக்காங்க, யார் வந்து ராஜாவாக பொறுப்பேற்றிருக்காங்க அப்படின்னா ராணியாக நம்முடைய சாச்சனா அவர்கள் வந்து பொறுப்பேற்றிருக்காங்க. அதே மாதிரி ராஜாவாக யார் பொறுப்பேற்றிருக்காங்க அப்படின்னா நம்முடைய ராணுவ அவர்கள் வந்து பொறுப்பேற்றிருக்காங்க. நம்முடைய ராஜாவின் முழு பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ராணுவ கேசவரி அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா இவருடைய முழு பேராக வந்துருக்கு. ராணியுடைய முழு பேர் அப்படின்னு பார்க்கும்போது என்னவா இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல சாச்சனா தேவி அப்படின்ற இந்த ஒரு பேரை வந்து வச்சுருக்காங்க. இன்றைக்கி நடந்ததுலேயே ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா சாச்சனா அவர்களை வந்து அந்த அரண்மனைக்கு வந்து வராங்க. ஸோ அப்படி வந்து அரண்மனைக்கு வந்து வரும்போது அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பாட்டு பாடுறாங்க. என்ன பாட்டு பாடுறாங்க அப்படின்னா நம்ம சாச்சனா தேவி அவர்கள் வந்து புகழ்ந்து பாடுறாங்க. இதை பாடினது யாருன்னு கேட்கணுமே, நம்ம சவுண்டு தான், நம்ம சௌந்தர்யா அவர்கள் தான் வந்து புகழ்ந்து புகழ்ந்து வந்து பாட்டு பாடுறாங்க. அந்த லிரிக்ஸ்லாம் வந்து உட்காந்து யோசித்து எழுதுந்து, ஆனால் அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து டிஸ்கஷன் பண்ணப்பட்டு தான் வந்து வந்தது. ஆனால் ஒரு சில வார்த்தைகள் வந்து அவங்க வந்து சொல்லாமல் அதை வந்து அந்த இடத்துல வந்து விட்டு போனதை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சது. என்ன அப்படின்னா நம்ம சாஜ சௌந்தர்யா அவர்கள் வந்து சாச்சனாவை வந்து போற்றி வந்து ஒரு பாட்டு பாடுறாங்க. என்ன பாட்டு அப்படின்னா பாட்டாக வந்து பாட முடியாது, நான் வந்து அப்படியே வந்து படித்து காட்டுறேன். ராணி மகாராணி சாச்சமா தேவி, அவங்களுக்கு பேர் வந்து சாச்சனா இல்லை சாச்சமா தேவின்னு வந்து பேரை வச்சுருக்காங்க. ஓடுவதில் வேகம் மற்றவற்றில் விவேகம் அப்படின்ற வார்த்தையும், அதே மாதிரி மக்களின் மீது எக்கச்சக்க அக்கறை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராணிக்கு மிகவும் பிடித்தது ரொம்ப நிறைய சர்க்கரை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ராணிக்கு பிடிச்சது சர்க்கரை, மக்கள் மீது அக்கறை அப்படின்னு சொல்லிட்டு எதுகை மோனையில் வந்து அழகாக வந்து நம்முடைய சௌந்தர்யா அவர்கள் வந்து அந்த லிரிக்ஸை வந்து எழுதியிருந்த அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சது. அதே மாதிரி இந்த ஒரு இடத்துல வந்து சாச்சனா அவர்கள் வந்து சாப்பாட்டுக்காக சண்டை போடக்கூடிய ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு லைனை வந்து அதில் வந்து இன்க்ளூட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அந்த லைனை வந்து இந்த இடத்துல வந்து போட்டோம் அப்படின்னா அது வந்து பெரிய பிரச்சனையாக மாறிடும். அது நம்மளே நம்ம நாட்டு ராணியை வந்து அவமானப்படுத்துகிற மாதிரி ஆயிரும். அதனால் வந்து அந்த மாதிரி வந்து போட வேணாம்னு சொல்லிட்டு அங்கே வந்து டிஸ்கஷன், அதாவது அந்த வரிகளை வந்து எழுதுவாங்களே, லிரிக்ஸ்லாம் வந்து எழுதுவாங்களா. ஸோ அந்த இடத்துல இந்த மாதிரி பேச்சுக்கள்லாம் வந்து அடிபட்டு வேணாம், நம்ம வந்து இந்த மாதிரி சொல்லிடலாம், ஓடுவதில் விவேகம் மற்றவற்றில் சாரி ஓடுவதில் வேகம் மற்றவற்றில் விவேகம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு மொக்கையாக வந்து முடிச்சிட்டாங்க. ஆனால் அதை வந்து போட்டிருந்தாங்க அப்படின்னா ஒரு ஃபயர் வந்து கிளம்பியிருக்கும், இன்றைக்கி ஒரு பிளாஸ்டாக இருக்கும். பட் வந்து அந்த இடத்துல வந்து சவுண்ட் வந்து கொஞ்சம் வந்து அடக்கி வாசித்த அந்த விஷயத்தையும் நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சது. அதே மாதிரி நம்முடைய இராணுவ கேசவரி மன்னர் வந்து வரும்போது அந்த இடத்துல நம்முடைய பாய்ஸ் டீம்லேருந்து ஒரு பாடல் வந்து வருது. என்ன பாடல் அப்படின்னா, ராஜா போல உலகில் யாரும் இல்லை, ராஜாவுக்கு வைக்கணும் பொன் சேலை, ராஜா நிகர் யாரும் இல்லை, எவனும் இங்கே பிறந்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு இது இந்த பாட்டு இங்கே வந்து கேள்விப்பட்டிருக்கேன். ராஜா ராஜாதி ராஜன் இந்த ராஜா ஊ ஊ அந்த சாங்கு. அதே மாதிரி எவனும் பிறந்ததில்லை ஏதோ ஒரு பாட்டு, என்ன பாட்டுன்னு எனக்கு வந்து தெரியல. மறக்காமல் உங்களுக்கு வந்து தோணுச்சு அப்படின்னு அதை வந்து கமெண்டில் வந்து போடுங்க. ஆனால் ஃபன்னு எந்த அளவுக்கு வந்து மன்னரையும் அதே மாதிரி அந்த மகாராணியும் வந்து கிண்டல் அடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பாக அந்த கண்டஸ்டன்ஸ் அங்கே இருக்கக்கூடிய அந்த மக்களாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய அந்த அடி அடிமைகள் எல்லாருமே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள வந்து கலாய்க்கக்கூடிய அந்த விஷயங்களை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. சாச்சனா அவர்கள் வந்து ராணியாக பதவியேற்றதை பற்றி நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து மறக்காமல் கமெண்டில் போடுங்க. நான் அதை வந்து கேட்டு தெரிஞ்சு.